அயற்சொல் -தமிழ்ச்சொல் பிற மொழிச்சொல் -தமிழ்ச்சொல். அனுமதி இசைவு. ஆதவன் சூரியன். ஆரம்பம் தொடக்கம். ஆஸ்தி சொத்து. இம்சை துன்பம். இருதயம் நெஞ்சகம். ஈசன் இறைவன். உபசரித்தல் விருந்தோம்பல். உபயம் திருப்பணியாளர் கொடை. உஷார் எச்சரிக்கை விழிப்பு. யதார்த்தம் இயல்பு. ஐதீகம் உலக வழக்கு. காகிதம் தாள். கிரீடம் மணிமுடி. குபேரன் பெருஞ்செல்வம். அங்கத்தினர் உறுப்பினர். அதிகாரி அலுவலர். அதிபர் தலைவர். அந்நியர் அயலார். அபிஷேகம் நீராட்டு. அபூர்வம் புதுமை. அலங்காரம் ஒப்பனை. அனுமதி இசைவு. ஆபத்து இடர். ஆசீர்வாதம் வாழ்த்து. லஞ்சம் கையூட்டு. லாபம் வருவாய். உத்தரவு ஆணை. உத்தியோகம் பணி. உபயோகம் பயன். கிராமம் சிற்றூர். குமரன் மகன். சாவி திறவுகோல். நஷ்டம் இழப்பு. நாஷ்டா சிற்றுண்டி. பாக்கி நிலுவை. கஜானா கருவூலம். விஞ்ஞானம் அறிவியல். ஜனங்கள் மக்கள். நிபுணர் வல்லுனர். ஹாஸ்பிடல் மருத்துவமனை. டீ ஸ்டால் தேநீர்க் கடை. பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம். போஸ்ட் ஆபீஸ் அஞ்சலகம். அகங்காரம் செருக்கு. அதிர்ஷ்டம் நற்பேறு. அபிப்ராயம் கருத்து. அபூர்வம் புதுமை. ஆராதனை வழிபாடு. ஆனந்தம் மகிழ்ச்சி. சபதம் சூளுரை. தினசரி நாள்தோறும். தைரியம் துணிவு. பூஜை வழிபாடு. கம்ப்யூட்டர் கணினி. காலிங்பெல் அமைப்பு மணி. மிஷின் எந்திரம். ரோபோ இயந்திர மனிதன். கேணி கிணறு. பொற்றம் பசு. லட்சுமி லக்குமி. தட்பவம் வடமொழியிலிருந்து. விஷம் விடம். தட்பவம் வடமொழியிலிருந்து. தட்பவம் என்பது வடமொழி எழுத்துக்களைத் தமிழெழுத்துக்களாகப் பயன்படுத்துவது. அச்சன் தந்தை. விஞ்ஞானம் அறிவியல். பரீட்சை தேர்வு. லட்சியம் குறிக்கோள். அதிபர் தலைவர். ஆச்சரியம் வியப்பு. ஆரம்பம் தொடக்கம். சதம் 100. அபாயம் இடர். தேகம் உடல். சரித்திரம் வரலாறு. சத்தம் ஓசை. ஆதி முதல். உத்தரவு கட்டளை. தினம் நாள். சந்தோஷம் மகிழ்ச்சி. பிளாக்போர்டு கரும்பலகை. கோல்டு பிஸ்கட் தங்கக்கட்டி.
வாடகை குடிக்கூலி. மாதம் திங்கள். போலீஸ் காவலர். நிச்சயம் உறுதி. உத்தரவாதம் உறுதி. சம்பளம் ஊதியம். ஞாபகம் நினைவு. வருடம் ஆண்டு. தேசம் நாடு. வித்தியாசம் வேறுபாடு. உற்சாகம் பூரிப்பு. விசா நுழைவு இசைவு. பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. கம்பெனி நிறுவனம். பத்திரிகை நாளிதழ். கோரிக்கை வேண்டுதல். யுகம் ஊழி. ராச்சியம் நாடு. சரித்திரம் வரலாறு. முக்கியத்துவம் முதன்மை. சொந்தம் உறவு. சமீபம் அருகில். தருணம் உரிய வேளை. பந்து உறவினர். அலங்காரம் ஒப்பனை. லட்சணம் அழகு. அனுபவம் பட்டறிவு. நட்சத்திரம் விண்மீன். ஜனங்கள் மக்கள். பௌத்திரம் பெயரன். நமஸ்காரம் வணக்கம். ஜனங்கள் மக்கள். கும்பாபிஷேகம் குடமுழுக்கு. கரன்சி நோட் பணத்தாள். பேங்க் வங்கி. செக் காசோலை. டிமாண்ட் டிராப்ட் வரைவோலை. டிஜிட்டல் மின்னணு மையம். டெபிட் கார்டு கடன் அட்டை. கிரெடிட் கார்டு பற்று அட்டை. ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். ஆசீர்வதித்தல் வாழ்த்துதல். இ-காமர்ஸ் மின்னணு வணிகம். சம்பிரதாயம் மரபு. ஜாஸ்தி மிகுதி. விஷயம் செய்தி. நாஷ்டா சிற்றுண்டி. அங்கத்தினர் உறுப்பினர். அபூர்வம் புதுமை. ஆராதனை வழிபாடு. உபயோகம் உபயோகம் பயன். அபிஷேகம் திருமுழுக்கு. ஜென்ம நட்சத்திரம் பிறந்த நாள். சிரஞ்சீவி திருநிறைச்செல்வன். ஃபோன் தொலைபேசி. லீவ் விடுப்பு. இன்சூரன்ஸ் பேப்பர் ஆயுள் காப்பீட்டுப் படிவம். ஸ்பெஷல் பர்மிஷன் சிறப்பு இசைவு. பர்த்டே பிறந்த நாள். ஈவினிங் மாலை. Thanks நன்றி. நிபுணர் செய்தியாளர். வாசகர் படிப்பர். சித்திரம் ஓவியம். சந்ததி வழித்தோன்றல். உத்தேசம் கருத்துகைட். அபிவிருத்தி மிகுவளர்ச்சி. விமர்சனம் திறனாய்வு. சுதந்திரம் விடுதலை. பரிவாரங்கள் உறவினர்கள். வசூல் தண்டல். ஜமீன் பிணை. பிரசுரித்தல் வெளியிடுதல். தீர்மானம் முடிவு.
முந்தைய ஆண்டு வினாக்கள். பிறமொழிச்சொல் தமிழ்ச்சொல். ஐதீகம் உலக வழக்கு. இருதயம் நெஞ்சகம். ஆஸ்தி சொத்து. உபசரித்தல் விருந்தோம்பல். பிறமொழிச் சொல்லற்ற தொடர் எது? கண்ணன் தேநீர்க் கடைக்குச் சென்றான். பிறமொழி கலப்பற்ற தொடரை எழுதுக. வணக்கம் என்று நெடுஞ்சாண் கிடையாக விழுந்தவனை வாழ்த்தினேன். பிறமொழிச் சொற்களற்ற தொடர். அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. பிறமொழிச் சொற்களை நீக்குதல். நமஸ்காரம் என்று சாஷ்டாங்கமாக விழுந்தவனை ஆசீர்வதித்தேன். வணக்கம் என்று நெடுஞ்சாண் கிடையாக விழுந்தவனை வாழ்த்தினேன். தமிழ்ச் சொல்லைக் கண்டறிக. மணிமுடி. பின்வருவனவற்றுள் பிறமொழி கலவாத தமிழ்ச் சொல்லைத் தேர்க. அயலார். பிறமொழிச் சொற்களற்ற வாக்கியத்தைத் தேர்க. தேர்வு அச்சம் சிக்கலா? சரியான ஒன்றை இனம் காண்க. அவன் சிவப்பு மேலாடையை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்குப் புறப்பட்டான். பிறமொழிச் சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம். மெய்நிகர் உதவியாளர் நாம் கேட்பதை பிரவுசரில் தேடும். இத்தொடரில் பிரவுசர் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ்ச் சொல்லைக் கண்டறிக. உழவி. நாக்கிற்கு நான்கு ஆதார ருசிகள்தாம் தெரியும். இத்தொடரில் ருசி என்ற சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் சுவை. உங்கள் உடல் எப்பொழுதும் ஜில்லென்று இருக்க முதல் காரணம் உங்கள் உடலில் இருக்கும் இரும்புச்சத்து குறைபாடுதான். இத்தொடரில் ஜில்லென்று என்ற சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் குளிர்ச்சி என்று. பிறமொழிச் சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் தருக. அல்வா இனிப்புக்களி. பிறமொழிச் சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் தருக. டேஸ்ட் சுவை. பிறமொழிச் சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் தருக. ருசிகள் சுவைகள். பிறமொழிச் சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் தருக. சேவரி காரசுவையூட்டி. பிறமொழிச் சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் தருக. ரொம்ப வீக்கு நிரம்ப சபலம். பொருந்தா சொல்லைக் கண்டறிதல். காபி தேநீர். பிறமொழிச் சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் தருக. அலட்டல் மிகைப்படுத்திச் சொல்லுதல். அயற்சொல் தமிழ்ச்சொல். மாஸ்க் அரபுசெக் சென்ட். ஆன்மாவிலிருந்து எடுக்கப்பெற்ற வாசனை திரவியம். ஈதர் தீப்பற்றக்கூடிய பொருள். பெட்ரோல் வாசனை கல்நெய். அமில வாசனை கடிப்புளியம். அயற்சொல் தமிழ்ச்சொல். கற்பூர வாசனை சூடம் நறுமணம். பெப்பர்மின்ட் வாசனை புதினா சுவையுள்ள மிட்டாய்கள்.
ரசிக்க, களிக்க, வாசனை, நறுமணம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் தருக. சராசரி, ஏறத்தாழ.